ஒட்டன்சத்திரம் அருகே உள்ள கே.புதூர் சிவகிரியில் மலை அடிவாரத்தில் உள்ள ஸ்படிகலிங்கேஸ்வரர் கோவிலில் சனி பிரதோஷ விழா சிறப்பு வழிபாடு நடைபெற்றது. திண்டுக்கல் மாவட்டம் ஒட்டன்சத்திரம் அருகே உள்ள கே.புதூர் சிவகிரியில் மலை அடிவாரத்தில் ஸ்படிகலிங்கேஸ்வரர் கோவில் உள்ளது. இக்கோவிலில் சனி பிரதோஷத்தை முன்னிட்டு சிறப்பு பூஜை நடைபெற்றது. நந்தி மற்றும் ஸ்படிகத்தால் ஆன ஸ்படிகலிங்கேஸ்வரருக்கு பால், பழம், பன்னீர், சந்தனம் உள்ளிட்ட 16 வகையான சிறப்பு அபிஷேக அலங்காரம் செய்யப்பட்டு மகா தீபாராதனை காட்டப்பட்டது. இதனைத் தொடர்ந்து பக்தர்களுக்கு பிரசாதம் மற்றும் அன்னதானம் வழங்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் வேடசந்தூர், ஒட்டன்சத்திரம், திண்டுக்கல் மற்றும் அதனைச் சுற்றியுள்ள கிராமங்களிலிருந்து ஏராளமான பக்தர்கள் பங்கேற்று சுவாமி தரிசனம் செய்தனர்.